ரொம்ப தப்பாக அண்ணனை வந்து ரொம்ப நாம் பேசுறது அது பேசுறது பேசுறது என்ன சொல்லுவாங்க, நான் அதெல்லாம் நான் பார்க்கறது இல்லை. இப்போ நீங்கிறதுனால இவ்வளோ நேரம் எடுத்து பேசுகிறேன். உங்கள் மேலே எனக்கு இருக்கிற நம்பிக்கை தான் காரணம். ஏன்னா உங்களுக்கு ஞானம் இருக்குது, அறிவு இல்லை, ஞானம் இருக்குது. அது மாதிரி நீ ஒரு ஞானி, உனக்கு ஒரு தத்துவம் இருக்குது, உனக்கு ஒரு கோட்பாடு இருக்குது. என்ன பேசுகிற அரசியல், தமிழ் தேசிய அரசியல், இதெல்லாம் பாசிசம், இதெல்லாம் சும்மா. இந்தியாவே என் நாடு. முடிஞ்சால் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இல்லைன்னா பேசாமல் அமைதியாமாவது இருங்க. நான் போராடிவேன்னு இருக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் சவுக்கு வந்து சங்கர்லாம் வந்து என்னையை போட்டு விமர்சிச்சுக்கிட்டு, சரி நீ என்னால் அந்த நாட்டுக்கு நடந்த தீமையை மட்டும் சொல்லுங்கள், நானே விலகிக்கிறேன்னு தானே சொல்லுவேன். நக்கல் அடிக்கணும். சீமானுக்கு ஒரு ஃபேம் இருக்குது, சீமானை பேசுனா ஒரு 4 பேர் ரசிப்பான், அதை பற்றி பேசுவான். அது அவனை பற்றி கிண்டல் அடித்தா 4 பேர் ரசிப்பான், 4 வீவர்ஸ் வருவான். இதுக்கெல்லாம் பண்ணால் இது விபச்சாரத்தை விட கேவலம் இல்லையா? இது ஒரு வாய் விபச்சாரம் தானே இது. என்ன எதுக்கு பேசுகிறேன், நான் என்ன தவறு பண்ணேன்னு சொல்கிறேன். தவறு பண்ணிட்டேன், உனக்கு என்ன இருக்குது, நான் அண்ணன் இருக்கேன், என்னை கூப்பிட்டு அண்ணா என்னென்ன இப்படி பேசிவிட்டீங்க அப்படி தானே பேசணும். அது இல்லை, இந்த நிலைமை எனக்கு சிக்கிச்சு. ஏடா சின்னத்தை எடுத்துக்கிட்டான் பிஜேபிக்காரன் அப்படின்னு தெரிஞ்சால் அவனை விமர்சிக்காம எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசாம சொந்த தம்பி என்னையா எதிர்த்து பேசுறாங்க. உலகத்தில் இந்த மாதிரி கொடுமையை உலகத்தில் எவங்க பேசுவான்? அயோக்கிய பையன், கொடுமை தான். இதை பார்க்கும்போது நம்ம கட்சி பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும்னு பாருங்க. இவருக்கு இது தேவையான்னு பாருங்க. இருக்குல்ல, அதில் என் முகத்தை மட்டும் ஒரு தடவை பாருங்களேன். இந்த தீஞ்சு போன என் முகத்தை எப்படி இருக்கேன்னு பாருங்க. கருக்கி சட்டியில் போட்டு வறுத்த மகன் மாதிரி இருக்கேன். என்னை எதுக்கு சங்கர் விமர்சிக்கணும்? நான் எதையுமே இந்த துரோகம் செய்யவே இல்லையே சார். என்னை எதுக்கு அவன் போட்டு என்னை தேவையில்லாமல் ஆஹா இந்த நிலம் சிக்கிச்சிடும் அது அப்படி ஆக்கணும் இப்படி. ஏ இங்கே வாயா, நான் என்னையா பண்ணேன்? அங்கே கோடிக்கணக்காக வாங்கினேன், இங்கே கரப்ஷன் பண்ணேன், என்ன தேவை பேசுறது? இது எந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம்னு பாருங்க. அண்ணன் யாரு தம்பி யாருன்னு தெரியாத ஒரு பைத்தியக்காரனை வச்சுக்கிட்டு.
பார்த்துருப்பீங்க.